ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் Koyil Nagaram யூடியூப் சேனல் வழியாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். இதுதான் எங்களுடைய முதல் பதிவு. எனக்கு சொந்த ஊர் Kumbakonam. அதாவது Kumbakonam னா எந்த கோணத்தில் திரும்பினாலும் கும்பம் இருக்கும், அதுதான் Kumbakonam. ஸோ அந்த ஊரில் இருந்துக்கிட்டு நான் கோயில் நகரம்னு ஓப்பன் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு தெருவுலேயும் ஒவ்வொரு கோயில் இருக்கும், ஒவ்வொரு ஒரு பெரிய பெரிய கோயில்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கோயில்கள்லாம் நிறைய இருக்கும். எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணணும், எப்பப்போ கடவுள் எந்தெந்த கடவுள்களை பார்க்கணும், எந்த டைமுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க்கோடு நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ எது எதுக்கு எந்தெந்த மாதிரி பரிகாரம் செய்யணும், அது போன்ற விஷயங்களை இதுக்கு மேற்கொண்டு நான் கொண்டு வந்து இந்த சேனல் வழியாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதாவது சில கோயில்கள் சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்திங்கன்னா நவக்கிரக கோயில்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது இல்லாமல் இப்போ கும்பேஸ்வரன் கோயில் இது போன்ற பிரசித்தி பெற்ற கோயில்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அது போல் இல்லாமல் வேற என்ன கோயில்கள் உங்களுக்கு தெரியணும், இந்த கோயிலில் இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சம் இருக்குது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக இந்த சேனல் வழியாக கொடுக்க போகிறோம். அதுதான் எங்களுடைய முக்கியமான எய்ம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பிரம்மன் பிரம்மனுக்கு கோயில் உலகத்தில் எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் Kumbakonam த்தில் பிரம்மனுக்குன்னு ஒரு தனி கோயில் இருக்குது. ஸோ மேபி அதை நான் உங்களுக்கு இன் ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த சேனல் வழியாக உங்களுக்கு காட்டுறேன் அந்த கோயில் எடுத்து. ஸோ இது போல் ஒவ்வொன்றும் நீங்கள் அறியப்படாத கோயில்கள், தெரியப்படாத கோயில்கள், முக்கியமான கோயில்கள், உங்களுக்கு அங்கே போய் பரிகாரம் பண்ணணும், இங்கே போய் பரிகாரம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குன்னு தெரியாது. அது Kumbakonam த்தை சுற்றியே இருக்குது. ஸோ Kumbakonam த்துக்கு நீங்கள் வரும்போது இந்த கோயிலெலாம் பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்காக ஸோ இந்த சேனலை நீங்கள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, Kumbakonam த்தில் இவ்வளோ கோயில்கள் இருக்கா, நம்ம இங்கே போய் பார்க்கலாமா, இவ்வளோ இவ்வளோ இந்த மாதிரி கோயிலுக்கு இந்த இது பரிகாரம் பண்ணலாம், இது நமக்கு தேவையான இருக்குது, இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சில இந்த கோயிலெலாம் போகும்போதே நமக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த மாதிரி கோயிலெலாம் நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக தேடணும், அதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். பட் நம்ம இது என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எவ்வளோ தூரம் அந்த மாதிரி உங்களுக்கு நிறைவான நிகழ் தொகுப்பு உங்களுக்கு தரலான் இருக்கோம். உங்களுடைய ஆதரவை பொறுத்து நான் என்னுடைய கோயில்களின் வரலாறை அதிகமாக பெருக்கி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கணும் நம்பிக்கையில் இதை நான் ஆரம்பிக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் எங்களுடைய குருவான ஸ்ரீ மௌன குரு சுவாமிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐயாவை பற்றி முதல் பதிவு போடுறதுல நான் மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறேன். அந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்குமாறு ஸ்ரீ Mauna Swamigal ஐயாவை சிறந்தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா பார்த்தீங்கன்னா எங்கே பிறந்தாங்க, எங்கே இருந்தாங்க அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் ஐயா யாழ்ப்பாண சித்தர், அப்புறம் விராலிமலை சித்தர், இவங்க மூணு பேரும் வந்து நல்ல நண்பர்கள். ஸோ இவங்க எல்லாருமே வந்து திருபுவனத்தில் இருந்தாங்க. ஸோ திருபுவனத்தில் இருக்கும்போது அது அவருடைய புகழெல்லாம் கேள்விப்பட்டு Kumbakonam த்திலேருந்து சில மக்கள், அதாவது பெரியவங்கெல்லாம் போய் அவங்கள மௌன குரு ஐயாவை வந்து அழைச்சிட்டு வரக்காக போகிறாங்க. அழைச்சிட்டு வரும்போது அவருக்கு கூப்பிட போகும்போது அவங்க வந்து திருமண திருவ ஐ மீன் திருபுவனத்தில் இருக்கிற மக்கள்லாம் வந்து யாரும் வந்து அவங்கள விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்புறம் இது மாதிரி பண்ணும்போது இவங்க வந்து அதையும் விட கொஞ்சம் பெரிய ஆட்கள்லாம் போய் கூப்பிட போகிறாங்க. அப்பயும் அவங்க விட மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவருடைய கனவு, அதாவது அந்த கோ அந்த ஊரோட தலைவருடைய கனவுல போய் இந்த மாதிரி வந்து ஐயா இருக்க வேண்டிய இடம் வந்து Kumbakonam தான், அதனால் அவர் நல்லபடியாக அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு மேலே இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, முத்து விளக்கு கட்டி நவரத்ன கம்பளங்கள்லாம் விரித்து அப்புறம் சிவப்பு கம்பளம் இங்கே விரித்து அவங்கள ஐயா வந்து கூப்பிட்டு வந்து Kumbakonam த்தில் விடுறாங்க. ஸோ Kumbakonam த்தில் இருந்து ஆசைப்படுறாங்க. ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு வருஷம் அந்த அந்த வருஷத்தில் வந்து ஐயா வந்தது Kumbakonam.
வந்தோடனே ஐயா வந்து பேச மாட்டார், தூங்க மாட்டார், கண்ணை கூட சிமிட்ட மாட்டார். சாப்பாடெலாம் பார்த்திங்கன்னா நம்ம சாதா சாப்பாடு கிடையாது, ஏவன் சாப்பாடு தான். ஸோ அது வந்து அப்போவே வந்து அவர் வந்து ஆழ்ந்து இறைநிலைக்கு அடைஞ்சிட்டார் ஐயா. அதாவது அந்த நிலை அந்த நிலைக்கு போயிட்டாங்க. ஸோ அவர் வந்து கண்ணால் அவரை பார்க்குறதே பெரிய பாக்கியம், அவ்வளோதான். அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசணும் அப்படின்ற எதிர்பார்க்குற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. ஐயாவை பார்த்து பார்த்துட்டு வந்தாலே பெரிய புண்ணியம் அப்படிங்கிற நிலமை, அவ்வளோதான். ஸோ அப்படியும் போயிட்டாங்க. இந்த இதுக்கு அவங்களுக்கு தொண்டு செஞ்ச அஞ்சு பேர், இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே காமிச்சிருப்பேன். அவங்களுக்கு தொண்டு செஞ்ச அஞ்சு பேர், அவங்க அஞ்சு பேருமே வந்து அங்கேயே வந்து அவங்களும் அங்கேயே முக்தி அடைஞ்சிட்டாங்க. ஸோ ஐயாவோட சேர்த்து அவங்களும் ஐயா இருக்கிற இடத்துலையே தான் அவங்களும் முக்தி அடைஞ்சிட்டாங்க. ஐயா முக்தி அடைஞ்சதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு ஐயா வந்து முக்தி அடைஞ்சிட்டாங்க. ஸோ இதுதான் ஐயாவுடைய வரலாறு. இங்கே ஐயாவை பார்க்க வரும்போது இன்னும் அதே வைப்ரேஷன் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அதுக்குண்டான அவர் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்னமும் அந்த கோயிலோட தன்மை மாறாமல் நீங்கள் வரும்போது நீங்கள் என்ன மனசில் வேண்டிக்கிறீங்க, என்ன நினச்சிட்டு வரீங்கன்றது வந்து ஐயாவுக்கு தெரியும். நீங்கள் ரொம்ப டீப்பாக கூட வேணும்னு அவசியம் இல்லை. வந்து நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணும்போதே அந்த இடத்தோட ரம்யமான சூழல் உங்களுக்கு தேவையான அமைதியை ஃபஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேண்டி வந்தீங்களோ அது கண்டிப்பாக இங்கே நிறைவேறும். அதுதான் ஐயாவோட பெரிய பலன். அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் குரு பூஜை, இதெல்லாம் வந்து மிக மிக விசேஷமாக நடக்கக்கூடிய தினங்கள். நீங்கள் அந்த டைம்லலாம் கூட வந்து பார்க்கலாம். வியாழன் வியா எல்லா வியாழக்கிழமையும் ஐயாவுக்கு மிக நல்ல தரிசனம் நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஆராதனை நடக்கும், வந்து பாருங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னா இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். வாங்க, வந்து ஐயாவோட பலன் பெறுங்க. நன்றி. இதே போல் அடுத்த ஒரு கோயில் உங்களுக்காக சிறப்பான முறையில் தொகுத்து கூடிய விரைவில் நான் வெளியிடுறேன். இப்போ தான் கோயிலுக்கு தரிசனம் பண்ணிவிட்டு பெரிய மனம் இல்லாமல் கிளம்புறேன். அடிக்கடி வந்து போகிற இடம்தான், இருந்தாலும் ஒவ்வொரு தடவும் வந்துட்டு போகும்போதும் மனசில் ஏதோ ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம் இருக்கும். அதே ஆனந்தம் உங்களுக்கும் கிடைக்கும். வந்து ஒரு தடவை பாருங்கள். என்னோடய பைக் கூட வே கொஞ்சம் வேகமாக போக யோசிக்குது, அந்த அளவுக்கு தான் என் மனசு இருக்கும். வாங்க, நன்றி.